ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு. இந்த ஜூலை மாதத்தில் இந்த கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆண்டு கோள்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சி முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாதம் கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். இதன் தாக்கத்தால் நீண்ட நாட்களுக்கு இருக்காது என்றாலுமே கணிசமாக இருக்கக்கூடுங்க. மேலும் ஜூலை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி கன்னி ராசியினருக்கு என்ன விதமான விஷயத்தை நிகழ்த்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த மாதத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஜூலை மாதம் பணவரவை அதிகரிக்க செய்யும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்க செய்யும். திடீர் அதிர்ஷ்டம் மூலமாக எதிர்பாராத காரியங்கள் நடக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். எல்லா விதத்திலுமே கன்னி ராசிக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது யோகம் நிறைந்த மாதமாக கண்டிப்பாக இருக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விஷயத்தில் சாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவில், குடும்ப உறவில் இருந்து வந்த சிக்கல்கள், மனக்குழப்பங்கள் விலகி மகிழ்ச்சியும் இணக்கமாக அதிகரிக்கும். பொருளாதாரம் அப்படிங்கிறது திருப்தியாக இருக்கும். குடும்பத்திற்காக ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பெண்களால் ஆதாயம் கிடைக்கும். பெண்களுக்கு சுபிட்சமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஆடை ஆபரண சேர்க்கை, வாகனம் வாங்குவது, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் என்று எல்லாமே சாதகமாக இருக்க போகுது. திருமண பேச்சு வார்த்தைகளுக்கு ஏற்ற மாதமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் காதல் திருமணம் கைகூடி வரவும் வாய்ப்பு இருக்குது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இட மாற்றம் அல்லது வேலை மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் மாற்றம் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க செய்யும். தொழிலில் வளர்ச்சியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் பெரிதாக பிரச்சனை எதுவும் வராது. மாதத்தின் முதல் பாதி வரை வேலை சார்ந்த மாற்றங்களை முயற்சி செய்யலாம். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். சகோதரர்களோடு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இந்த காலகட்டத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வியாபார வளர்ச்சி பெறும், தொழில முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும். இன்னும் சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுங்க. மேலும் ஜூலை 3 வரை ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். மேலும் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் கனவு நனவாகும். விரயஸ்தானத்தில் கேது மற்றும் செவ்வாய் சஞ்சரிப்பதால் செலவுல கவனம் ரொம்ப தேவைங்க. மேலும் விவசாயிகள் விளைச்சல்ல முழுமையான கவனத்தையும் செலுத்தி வருவது நன்மையை கொடுக்கும். சீருடை பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வியாபாரிகள் முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொடுங்க. பெண்களின் நிலையில முன்னேற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் உண்டாகும். எடுத்து வைக்கக்கூடிய முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 28 மற்றும் ஜூலை 1, 5, 10, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சங்கர நாராயணரை வழிபட சங்கடம் விலகுங்க. மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மன வலிமையோடு நினைத்ததை சாதிக்க உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டகரமான மாதமாக இருக்க போகுது. மேலும் குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட அவருடைய சஞ்சரிக்கும் சூரியனால் பதவியில் ஏற்படும் நெருக்கடி விலகும். குருவின் பார்வைகள் தன, குடும்ப, வாக்கு, சுக, சத்ரு ஸ்தானத்திற்கு கிடைப்பதால குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்ப்பு அனைத்தும் பூர்த்தியாகும். உடல் பாதிப்பு அப்படிங்கிறது நீங்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள், பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இதனால் சந்தோஷகரமாக இருப்பீங்க.
மேலும் வழக்கு விவகாரம் ஏதாவது இருந்தால் அதில் சாதகமான போக்கு காணப்படும். ராகு மற்றும் சனியின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இந்த காலம் உங்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். எடுத்த வேலைகளை உங்களால் முடித்து விட முடியும். அதற்கேற்ப ஆதாயமும் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது முன்னேற்றகரமான காலமாக இருக்க போகுது. புதிய பொறுப்பு, பதவி என ஒரு சிலருக்கு கிடைக்கும். ராசிநாதன் ஜூலை 3 வரை சாதகமாக இருப்பதால் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கொடுங்க. அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சஞ்சாரம் அப்படிங்கிறது மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேரும். இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். என்றாலுமே விரயஸ்தானத்தில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதால் உடல் நலனில் அக்கறை தேவை. எதிர்பாராத செலவுகள் இன்னும் சிலருக்கு வரக்கூடுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 29 மற்றும் ஜூலை 2, 5, 11, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் வெங்கடாச்சலபதியை வழிபட வாழ்க்கையில வளம் கிடைக்கும். மேலும் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துணிவோடு செயல்பட்டு வரும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்க போகுது. ராசி அதிபதி ஜூலை 3 வரைக்கும் சாதகமாக சஞ்சரித்து நன்மையை கொடுத்தாலும் கூட மாதம் முழுவதும் நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோடு இணைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஏதோ ஒரு வகையில் செலவு ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. வரவு வரும்போதெல்லாம் அதற்கேற்ற செலவு காத்து கொண்டிருக்கும். 10ல் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் 6ஆம் இடத்துல குரு பார்வையோடு சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் மாதம் முழுவதும் சுக்கிரனும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வசதி வாய்ப்பு அதிகரிக்க செய்வாங்க. கௌரவத்தை உண்டாக்கி கொடுப்பாங்க. பணியில எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்குங்க. வியாபாரத்தில் லாபம் அடையும். தொழிலில் இருந்து வந்த தடை விலகும். புதிய முயற்சிகள் சாதகமாகும். அரசு வழியில அனுமதி கிடைக்கும். வெளிநாடு செல்ல மேற்கொண்ட முயற்சியில வெற்றி கிடைக்கும். உடல் பாதிப்பு விலகும். எதிர்பார்ப்பு இல்லாம போகும். வழக்குகள் அனைத்துமே சாதகமான முறையில் நடக்கும். மன நிம்மதி கிடைக்கும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். வாழ்க்கையில புதிய பாதை தெரியும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகள் இந்த மாத கவனமாக செயல்பட வேண்டும். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் கிடைக்கும். பெண்களின் மனதில் இருந்து வந்த குறைகள் விலகும். உடல் பாதிப்பு நீங்கும். பணியில உயர்வு கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 27, ஜூலை 5, 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபட்டு வர நன்மை உங்களுக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம கன்னிராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவர் கூடிய உறவில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேருங்க. நன்றி.